அர்ஜுனனின் மனம் பாரத போரின் வெற்றியில் திளைத்துக் கொண்டிருந்தது. இதோ இப்போது கூட தெய்வம் என் அருகே அமர்ந்து கொண்டிருக்கிறது. என் பக்தியின் வலிமையே வலிமை. என்னை விட கண்ணன் மேல் அதிக பக்தி செலுத்துபவர் யாராக இருக்க முடியும்? அதற்கு கண்ணன், அப்படி நீயாக முடிவு செய்துவிட முடியுமா? உன்னை விட என்மேல் கூடுதலாக பக்தி செலுத்துபவர்கள் உலகில் இருக்கக்கூடாதா என்ன? இப்படி கண்ணன் கேட்டான். என் மனதில் ஓடுகிற எந்த சிறு சிந்தனையையும் உடனே படித்து விடுகிறானே கண்ணன் என அர்ஜுனன் திடுக்கிட்டான். நீ என்னை மனதில் வைத்து பூஜிக்கிறாய் அர்ஜுனா, உன் மனதிலேயே இருக்கும் எனக்கு உன் சிந்தனைகளை கண்டுகொள்வது சிரமமா என்று கண்ணன் நகைத்தான். அர்ஜுனனின் பக்தி சார்ந்த கர்வத்தை அடக்க கண்ணன் முடிவு செய்தான். அர்ஜுனா, நான் பெரிதும் மதிக்கும் எனது பக்தை பிங்கலை இங்கே அஸ்தினாபுரத்தின் அருகில் வசிக்கிறாள். அவளை சென்று சந்திப்போம் வா என்று கண்ணன் அழைத்தான். இதே தோற்றத்தில் போனால் உன் உயிருக்கு ஆபத்து நேரலாம். நான் பெண்ணாக மாறுகிறேன், நீயும் என் தோழியாக மாறு என்றான். சற்று நேரத்தில் அரண்மனையிலிருந்து கண்ணனும் அர்ஜுனனும் பெண்களாக மாறி வெளியே புறப்பட்டு சென்றனர். பிங்கலையின் வீட்டுக் கதவு தட்டப்பட்டது. தெய்வீக ஒளியுடன் ஒரு மூதாட்டி கதவை திறந்தாள். தாயே, நாங்கள் அடுத்த ஊருக்கு செல்வதற்காக நடந்து வந்தோம். கால்கள் வலிக்கின்றன. இங்கே சற்று இளைப்பாறி விட்டு செல்லலாமா என்று கேட்டான் கண்ணன். உள்ளே வாருங்கள், நான் பூஜை செய்து கொண்டிருக்கிறேன். பூஜை முடிந்த பிறகு நீங்கள் உணவருந்தி விட்டு செல்லலாம் என்றாள் பிங்கலை. பூஜை அறையில் ஒரு பீடத்தில் krishna விக்கிரகமும் சிறியதாக ஒரு கத்தியும் நடுத்தர வடிவில் ஒரு கத்தியும் பெரியதாக ஒரு கத்தியும் இருந்தன. தாயே, krishna விக்கிரகத்தோடு மூன்று கத்திகளையும் பூஜிக்கிறீர்களே, கத்திகள் யாருடையவை என்று கண்ணன் கேட்டான். என்னுடையவைதான். வாய்ப்பு கிட்டும் போது கிருஷ்ணனுக்கு கொடுமை செய்த என் விரோதிகளான மூவரை கொல்ல வேண்டும். அதன் பொருட்டுதான் அந்த பூஜை. யார் அந்த விரோதிகள் தாயே? குசேலன், பாஞ்சாலி, அர்ஜுனன் மூவரும் தான். குசேலரை கொல்ல சின்ன கத்தி, பாஞ்சாலிக்கு நடுத்தர கத்தி, மாவீரன் என்று தன்னை பற்றி பிதற்றிக் கொண்டு திரியும் அர்ஜுனனை கொல்லத்தான் இந்த பெரிய கத்தி. அர்ஜுனனுக்கு தூக்கி வாரி போட்டது. அப்படி இந்த மூவரும் கண்ணனுக்கு என்ன கொடுமை செய்தார்கள் தாயே? அதற்கு மூதாட்டி, குசேலன் அந்த தவிட்டு அவலை கண்ணனுக்கு கொடுக்கலாமா? என் கண்ணன் வெண்ணெய் விரும்பி தின்பவன். வாய் உறுத்தாத ஆகாரம் அது. அவல் என் கண்ணனின் நீண்ட தாமரை இதழ் போன்ற நாவில் புண்ணை தோற்றுவிக்காதா? இந்த புத்தி கூட இல்லாமல் பக்தி என்ற பெயரில் அவலை அவனுக்கு கொடுப்பதாவது? அதற்கு கண்ணன், பாஞ்சாலி பாவம் பெண், அவள் எப்படி உங்கள் விரோதியானாள்? அதற்கு மூதாட்டி, கிருஷ்ணனிடம் புடவைகளை பெற்றாளே, துவாரகையில் இருக்கும் கண்ணன் அஸ்தினாபுரத்தில் இருக்கும் அவளுக்கு வாரி வாரி புடவைகளை அருளினானே, புடவைகளை இழுத்து இழுத்து துச்சாதனன் கைவலிக்க மயக்கம் போட்டு விழுந்தான் இல்லையா? புடவையை இழுத்த துச்சாதனனுக்கே கைவலிக்குமானால் புடவைகளை நிறுத்தாமல் தொடர்ந்து வழங்கிய கண்ணனுக்கு கையெவ்வளவு வலித்திருக்கும்? கண்ணனின் கைகளை வலிக்க செய்த பாஞ்சாலியை சும்மா விடுவேனா நான்? அடுத்ததாக கண்ணன், அர்ஜுனன் கண்ணனின் பக்தர்களிலேயே தலை சிறந்தவனாயிற்றே, அவன் மேல் ஏன் விரோதம்? அதற்கு மூதாட்டி, அர்ஜுனனின் பக்தியை நீதான் மெச்சிக்கொள்ள வேண்டும். உண்மையான பக்தனாக இருந்தால் கை வலிக்க வலிக்க தேரோட்ட சொல்வானா? குதிரைகளின் லகானை இழுத்து இழுத்து கண்ணன் கைகள் எத்தனை துன்பப்பட்டிருக்கும். தேர்குதிரைகளை ஓட்டுவது சாமான்யமா? ஊரில் தேரோட்டிகளுக்கா பஞ்சம்? என் முன்னால் என்றாவது ஒரு நாள் அகப்படுவான் அர்ஜுனன். அன்று பார்த்து கொள்கிறேன் அவனை என்று சொன்னாள் மூதாட்டி. அர்ஜுனன் முந்தானையால் பதற்றத்தோடு நெற்றி வியர்வையை துடைத்துக் கொள்வதை பார்த்து நகைத்தான் கண்ணன். தாயே, குசேலன் அறியாமல் செய்தான். அவனிடம் தவிட்டு அவலை தவிர வேறு பொருள் இல்லை. எந்த பிரதிபலனையும் அவன் எதிர்பார்க்கவும் இல்லை. கண்ணனாகத்தான் அவன் கேட்காமலே செல்வத்தை கொடுத்தான். சுயநலமற்றவன் என்பதால் குசேலனை மன்னித்து விடுங்களேன் என்றான் கண்ணன். பிங்கலை யோசித்தாள். பீடத்தில் இருந்த சிறிய கத்தியை தூக்கி வீசினாள். அடுத்து கண்ணன் தொடர்ந்தான். பாஞ்சாலிக்கு புடவை கொடுத்ததில் கண்ணன் கைகள் வலித்தது உண்மைதான். என்றாலும் ஒரு பெண்ணுக்கு மானம் மிக பெரிதல்லவா? அதை காத்துக்கொள்ள அவள் கொலை கூட செய்யலாம் என்று தர்ம சாஸ்திரங்கள் சொல்கின்றனவே. எனவே சுயநலமேயானாலும் மானம் காக்க வேண்டியதால் பாஞ்சாலியையும் மன்னித்து விடுங்களேன் என்றார். பிங்கலை இரண்டாவது கத்தியையும் கீழே வீசிவிட்டாள். போரில் தனக்கு வெற்றி கிட்ட வேண்டும் என்னும் உலகியல் சார்ந்த சுயநலத்திற்காக கண்ணனை தேரோட்ட செய்த அர்ஜுனனை மட்டும் மன்னிக்கவே மாட்டேன். இந்த பெரிய கத்தி இந்த பீடத்திலேயே இருக்கட்டும் என்றாள். சுயநலம் பிடித்த அர்ஜுனனை நீங்கள் கொல்வது நியாயம் என்பதை நானும் ஒப்புக்கொள்கிறேன் என்றான் கண்ணன். அர்ஜுனனுக்கு தூக்கி வாரி போட்டது. கண்ணன் நகைத்தவாறே பிங்கலையிடம் சொன்னான். அர்ஜுனன் கண்ணன் மனதை கவர்ந்து விட்டதால் தானே கைவலியையும் பொருட்படுத்தாமல் தேரோட்டினான். அர்ஜுனனை நீங்கள் கொன்றுவிட்டால் உற்ற நண்பனை இழந்து கண்ணன் வருந்துவானே. கண்ணன் வருந்துவது உங்களுக்கு சம்மதம்தானா? அதற்கு மூதாட்டி, நீ சொன்ன கோணத்தில் நான் சிந்தித்து பார்க்கவில்லை. நீ சொல்வதும் சரிதான். எனக்கு இந்த பிறவியிலோ மறுபிறவியிலோ எதுவும் வேண்டாம். முக்தி கூட வேண்டாம். என் கண்ணன் உடல் வருத்தமோ இல்லாமலிருந்தால் அது போதும் எனக்கு. கண்ணனுக்கு மன வருத்தம் தரும் செயலை நான் செய்ய மாட்டேன் என்று கூறிய பிங்கலை மூன்றாவது கத்தியையும் பீடத்திலிருந்து எடுத்து கீழே வீசினாள். பெண் வேடத்திலிருந்த அர்ஜுனன் மூதாட்டி பிங்கலையை கீழே விழுந்து வணங்கிய போது அவன் ஆணவம் முற்றிலுமாக அழிந்திருந்தது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.